இறைவி அப்படின்ற பேருக்கு ஏத்தாப்லே வந்து அவ்வளோ அழகா வந்து ஒரு மதர்ஹுட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். நம்ம மதுரை மக்கள்கிட்ட வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மதுரைக்கு கிடைச்ச உண்மையான வரப்பிரசாதம் நம்ம இறைவி. விவசாயிகள் கிட்டையும் அண்ட் மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்தையும் வாங்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸ், அந்த பொருட்களை வச்சு நம்ம அப்படியே வந்து மேனி துலக்க குப்பை மேனி, சூப்பரான ஒரு வாக்கியம். இதுதான் வந்து கருப்பு ஆயிலாம், கருப்பு எள்ளுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஒரு ஆயில், the purity of நல்லெண்ணெய். One of the best remedy actually. இந்த மாதிரி மங்கு, இந்த கழுத்துல இருக்கக்கூடிய கருப்பு அண்ட் இந்த மங்கு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து ஈவன் ஆக்கி கொடுக்கக்கூடிய மதுரை மயில் சேனல் அதை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கூப்பன் கோடு நான் கொடுத்துருவேன். ஸோ அது பிளஸ் வீடியோ காமிச்சா மட்டும் போதும். எஸ், என்னதான் நம்ம சாப்பிட்டு மதுரைக்காரவங்களா இருந்தாலும் நம்ம வாயை பல்ல சுத்தம் பண்றது ரொம்ப முக்கியம். அதுவும் ரொம்ப வந்து ஹெர்பலான ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணி பண்றது ரொம்பவே முக்கியம். எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்பையும் கொஞ்சம் பார்த்துப்போம் அப்படின்ற ஒரு கன்சர்ன் இப்போதான் எனக்கு வந்திருக்கு. தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ என்ன உங்களுக்கு பிரச்சனையோ டைரக்டா வர்றீங்க, உங்களோட பிரச்சனையை பார்த்து என்ன சோப் நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகும். ஸோ ரோஸ்மேரி இலைங்க, ரோஸ்மேரி கோலி சோடாலையும் நாங்கள் நேச்சுரல் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்திட்டாங்க. ஒன்ஸ் நீங்க யூஸ் பண்ணீங்கனாலே அப்படியே வந்து நீங்க வந்து இறைவி கஸ்டமராகவே ஆயிருவீங்க. டேண்ட்ரஃப் will be ஃபுல்லா வந்து நம்மளுக்கு கியூர்ட் ஆயிடும், டேண்ட்ரஃபே இருக்காத மாதிரி. இது பிறந்த குழந்தைக்கே கூட நீங்க தாராளமா இந்த குளியல் பவுடரை வந்து யூஸ் பண்ணலாம். இளநரையெல்லாம் கண்டிப்பா வந்து தடுக்கக்கூடியது அப்படின்னு. அதோட பேக்கேஜே பாருங்களேன், இவ்வளோ கியூட்டா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அழகா வந்து ஒரு பவுச்ல போட்டு இந்த ஒரு இதுல கொடுத்துட்றாங்க. ஸ்மெல் ஒன்று எடுத்து பாக்குறேன்க்கா. வாவ், சூப்பரா இருக்குது. செட்டிநாடு சிக்கன் மசாலா இது எல்லாமே நம்ம கைப்பட அரைச்சு வீட்டுல நம்ம எப்படி அரைச்சு யூஸ் பண்ணுவோமோ அது காட்டியானம் அரிசி, மூக்குத்தி பூ வளலை. அதாவது ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மனுஷா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிளேஸ் பாத்தீங்கன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், நம்ம இன்னைக்கு வந்திருக்க பிளேஸ் பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான full and full organic and natural products மட்டும் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்புங்க. ஸோ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது நம்ம மதுரைக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம அம்மாக்கள் பெற்றோர்கள்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து வந்து நம்ம உணவெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி அட் the same கொஞ்சம் கூட மாறுபடாம சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா மற்றதெல்லாம் வந்து ஆர்கானிக்னு சொல்லுவாங்க. அப்படி கண்டிப்பா நான் கம்பேர் பண்ணல விரும்பல, பட் இங்க பார்த்தோன்னே அவ்வளோ ஷாக் ஆயிட்டேன். ஸோ அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து வந்து நம்ம ஷாப்ல வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான முறையில நேச்சுரலா வந்து சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ரொம்ப பீக்ல இருக்கக்கூடிய ஒரு ஷாப், அதாவது இறைவை ஷாப் தான் நம்ம வந்து இன்னைக்கு லொக்கேட்டா இருக்கோம். இது மதுரையிலேயே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இது வந்து ஆன்லைன்ல சூப்பரா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ இது எல்லாமே வந்து. ஸோ இதை அடுத்து பாத்தீங்கன்னா சென்னையில ஆகட்டும், பெங்களூர் ஆகட்டும், நாமக்கல் ஆகட்டும், இந்த மாதிரி அடுத்தடுத்து பிரான்ச்சஸ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இதோட மெயின் பிரான்ச்சஸ் அண்ட் மேனுஃபேக்சர் பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில தாங்க இருக்கு. ஸோ எஸ், இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்கு, என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றா காமிச்சிடுறேன். பட் ரொம்ப ரொம்ப குவாலிட்டி சூப்பராகவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லயும் இங்க மட்டும்தான் கொடுக்க முடியும். இங்க நம்ம மதுரை மக்கள்கிட்ட இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மதுரையில இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே பாத்தீங்கன்னா வந்து சில பேர் வீட்லயே வந்து வியாபாரம் பண்ணுவீங்க இல்லையா, அதாவது எசென்ஷியல் ஆயில், சோப்பு, ஷாம்பூஸ், அது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி பர்ஃபெக்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து ஆர்கானிக் 100 to 200% நான் சொல்றேன் கண்டிப்பா. ஸோ ஆன்லைன்ல நல்ல பீக்கா இருக்கக்கூடிய இந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் நம்ம மதுரையில வந்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்ல நேரடியாவே வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நேரடியா வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம மதுரை இருக்கக்கூடிய காளவாசல் இருக்கு இல்லையா, குருதேச்சுக்கும் ஃபாத்திமா காலேஜுக்கும் பக்கத்துல அப்படியே சென்டர்ல பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் பஜார் இருக்கும். ஸோ ஓல்டு கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஓகேங்களா. ஸோ அந்த ஸ்மார்ட் பஜாருக்கு ஆப்போசிட்லேயே தீக்கதிர் பில்டிங்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு வந்து இறைவி லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இறைவி அப்படின்ற பேருக்கு ஏத்தாப்லேயே வந்து அவ்வளோ அழகா வந்து ஒரு மதர்ஹுட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். அவ்வளோ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குட் நேச்சர்ல வந்து உருவாக்கப்பட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. லைக் ஆயில் ஆகட்டும் அண்ட் சோப்ஸ் ஆகட்டும் அண்ட் வந்து உங்களுக்கு பவுடர்ஸ், இது எதுவுமே வந்து ப்ரிசர்வேட்டிங்கே கிடையாது. இதுதான் வந்து ஆணித்தரமான உண்மையான ஒரு நேச்சர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எஸ், ரொம்ப பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ள போய் உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நான் காமிச்சிட்டேன். ஓகே, ஸோ எஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பா நீங்க யோசிச்சிருப்பீங்க, ஓப்பனிங் ஷாப் ஓப்பனிங் அப்படின்னாலே ஆஃபர் இல்லையா மோனி அப்படின்ட்டு. அஃப்கோர்ஸ் ஆஃபர் இருக்கு, நான் வீடியோல சொல்றேன். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. அப் டு 25% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. ஸோ don't miss it. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பவுடர்ஸ், ஆர்கானிக் பவுடர்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் இது வந்து பார்த்தீங்கன்னா 2 in 1 ப்ராடக்ட்ஸ்னே சொல்லலாங்க. ஸோ லைக் இந்த மாதிரி இந்த ஆரஞ்சு தோல் பீல் உரிச்ச பவுடர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்க இன்டேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெளியிலையும் ஃபேஸ் ஆகட்டும் இதுக்கும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ சருமத்துக்கு ரொம்ப பெனிஃபிட். நீங்க இந்த இன்டேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் வந்து டைரக்டா அப்ளை பண்ணியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து நம்ம இறைவி அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் வேர்டே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரம் மதர் நேச்சர் அப்படின்றதான். Because வந்து அதை ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி மதர் வந்து நம்ம சைல்டுக்கு எவ்வளோ எடுத்தெடுத்து பார்த்து ஊட்டுவோமோ அதே மாதிரி எடுத்து பண்ணி உங்களுக்கு கொடுத்தது. ஸோ மற்ற shop I can't compare, but வந்து நான் சொல்லியே ஆகணும், நேச்சுரலாக வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட்ஸ் தான். இதுக்கு அஷூரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நாட் ப்ரிசர்வேஷனுங்க. ஸோ எதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிசர்வேஷனே கிடையாது. லைக் இதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு வந்து மேக்ஸிமம் டைம் பீரியடே நம்ம கொடுத்துருக்கோம். லைக் வந்து 6 மந்த் வரைக்கும், 1 இயர் வரைக்கும், 12 மந்த் அந்த மாதிரி வந்து இவங்களே வந்து சொல்லி தான் இது பண்றாங்க. ஸோ ப்ரிசர்வேட்டிவே கிடையாது. நீங்க அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி ரேக்ல வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லைக் இது என்னென்னமோ இருக்குங்க. ஸோ அமுக்குறாங்கிழங்கு, இது நீலிய ஒரு இலை, இது வந்து மோஸ்ட்லி நீலிய ஒரு இலை வந்து ஆன்லைன்லயே கிடைக்கிறது, நம்ம தேடி தேடி வாங்குவோம். பட் இங்க பியூர் 100% வந்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ஹேருக்காகட்டும் இதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா இந்த ஒரு இண்டிகோ லீஃப் பவுடருங்க. ஸோ ஆவாரம் பூ இதுவுமே வந்து 2 in 1 தாங்க. நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஹெல்த்துக்கும் ரொம்ப பெனிஃபிட் அண்ட் தோலுக்கும் ரொம்ப பெனிஃபிட், ஹேருக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆவாரம் பூ கண்டிப்பாக. ஸோ யூஸ் பண்ணிக்கலாம். கடுக்காய் பொடியெல்லாம் வந்து இங்கே அவைலபிளாக இருக்கு. எல்லாமே வந்து ஆன் ஸ்டாக் கையிலேயே கிடைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஆன்லைன் இந்த ஷாப் வந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபர். நான் ஆஃபர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நான் கண்டிப்பா சொல்லிடுறேன். ஸோ இதை ஏன் நான் ரொம்ப நேச்சுரல் 100% அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Because இது வந்து ஆக்சுவலி வந்து கண்டிப்பாக வந்து விவசாயிக்கிட்டையும் டைரக்ட் பர்ச்சேஸ் ஆக்சுவலி. ஸோ விவசாயிகிட்டையும் அண்ட் மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்தையும் வாங்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸ், அந்த பொருட்களை வச்சு நம்ம அப்படியே வந்து அந்த நேச்சுரல்ல இருந்து கிடைக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் அரைச்சி பவுடர் அது மட்டுமே உங்களுக்கு இந்த மாதிரி பவுடர்ஸாக கிடைச்சிட்டு இருக்கு. சில இதுல வந்து சில பூச்சிகள் இருக்கலாம், குச்சி அதெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து எடுத்து போடுவாங்களா அப்படின்றது எனக்கு ஐடியா கிடையாது. இங்க அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இதுக்குன்னு டீம் தனியா இருக்காங்க. ஸோ இந்த டீம் வைஸ் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சென்னையிலேயே வந்து மேனுஃபேக்சரிங் இருக்குது. இந்த டீம், அதாவது இதுல இருக்கக்கூடிய இதெல்லாம் நீக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்கு. ஸோ 100 pure percentage of அந்த இது இப்போ இங்க வந்து நீலி அவரி போட்டீங்கன்னா அந்த ஒரு herbal இருந்து மட்டுமே எக்ஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய ஒரு பவுடர்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது ரேட் பார்த்தீங்கன்னா 199 அண்ட் வந்து 130 அது வரைக்கும் அப் டு இருக்கக்கூடிய பவுடர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சப்போஸ் இது 130 இருக்கு அப்படின்னா இது ஆக்சுவலாகவே வந்து இங்கே டேரெக்டாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 10% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. பட் அதுக்கும் மேலே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னா ஒரு கூப்பன் கோட் தரேன். அண்ட் இந்த வீடியோவும் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ ப்ளஸ் கூப்பன் கோட் வந்து காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப் டு 25% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. நான் இது வந்து பார்த்தோன்னே வந்து இது எனக்கு ரொம்ப கருப்பா இருக்கு, என்ன ஆயில் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆக்சுவலா வந்து இதுதான் வந்து கருப்பு ஆயிலாம், கருப்பு எள்ளுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஒரு ஆயில், the purity of நல்லெண்ணெய். ஆமா, நல்லெண்ணெய் தான் அது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலர்லாம் நான் வேற எங்கேயுமே பார்த்தது இல்லை. ஸோ கேட்ட உடனே சொன்னாங்க, லைக் சில இதுல வந்து நீங்க கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கருப்பு எள்ளு இருக்குனீங்கன்னா அது பிளஸ் வந்து சில ப்ராடக்ட் அந்த இதுல எக்ஸ்ட்ராக்ட் பண்றது மிஷின் யூசர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குமா. பட் இங்க இறைவியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இப்ப இந்த கருப்பு எள்ளு அப்படின்னா அந்த கருப்பு எள்ளு இருக்கிற அந்த இதை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறது, அது பியூரா அந்த ஒரு பொருளை மட்டும் இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறது தான் இந்த ஒரு கருப்பு எள்ளு. ஸோ அதுதான் இவ்வளோ பியூரிட்டி ஆஃப் கருப்பு, அந்த ஒரு கலரு அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. எதுவுமே வந்து ப்ரிசர்வேட்டிங்கே கிடையாதுங்க. எண்ணெயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்ப அட்ராக்டிவ் ஆயிட்டேன். ஸோ வந்து பார்த்தோன்னே இந்த கருப்பு எள்ளு தான் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அண்ட் கிரவுண்ட் நட் ஆயிலும் ரொம்ப சூப்பராக இருக்கு. கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் ரொம்பவே தெரியும். ஸோ நீங்க மற்ற இதுக்கும் இந்த இதுக்கும் ஒன்ஸ் நீங்க யூஸ் பண்ணீங்கனாலே அப்படியே வந்து நீங்க வந்து இறைவி கஸ்டமராகவே ஆயிருவீங்க. அந்த லெவலுக்கு பியூரிட்டி அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ எஸ், ப்ரைஸ், வாவ், ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஆக்சுவலி 350 தான் இது. ஸோ கிரவுண்ட் நட்டோட 1 லிட்டர் ஆயிலே பார்த்தீங்கன்னா 350க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். லைக் இதுல இருந்துமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் இன்னும் கம்மி ஆகும் டேரெக்டாக விசிட் பண்றீங்க அப்படின்னா. ஸோ அதை விட ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக வரீங்க, ஸோ உங்களுக்கு நம்ம மதுரை மயில் சேனலை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கூப்பன் கோடு நான் கொடுத்துருவேன். ஸோ அது ப்ளஸ் வீடியோ காமிச்சா மட்டும் போதும், இன்னுமே வந்து இதை விட ஒரு 25 up to 25% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் தேங்காய் எண்ணெய், எஸ் தேங்காய் எண்ணெய் அஃப்கோர்ஸ் நான் சொல்லி ஆகணும். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும். சில கலப்படமான எண்ணெய் வந்து வேகமாக வந்து உங்களுக்கு ஃப்ரீஸ் ஆகாது. இந்த மாதிரி பியூரா இருக்க ஒரு தேங்காய் எண்ணெய் அப்படின்னா வேகமாவே இந்த பனிக்காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகமாக ஃப்ரீஸ் ஆயிரும். ஸோ அந்த வகையில நீங்க அழகா கண்டுபிடிச்சிடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. இதோட இது எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் டேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 இயர், 1 இயர் வரைக்குமே உங்களுக்கு இதுக்கு வந்து அஷூரன்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட ரொம்ப ஃபேவரட் ஆக்சுவலி வந்து கும்குமாதி தைலம். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும். பட் இங்க வந்து உங்களுக்கு ஜெல் பேஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது one of the best remedy actually. இந்த மாதிரி மங்கு, இந்த கழுத்துல இருக்கக்கூடிய கருப்பு அண்ட் இந்த மங்கு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து ஈவன் ஆக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் டூப்பரான ப்ராடக்ட் இந்த கும்குமாதி தைலம். சாரி, அந்த ஸ்கின் பேட் ஜெல் மாய்ஸ்சரைசர் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பிரைட்னிங் ஜெல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250லேருந்து இருக்கு. பட் இதை விடையுமே ரெடியூஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு ஜெல்லு. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா இறைவில இந்த ப்ராடக்ட் ஸ்கின் பிரைட்னிங் ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா நிறைய பேர் வந்து லைக் அந்த கெமிக்கல் அதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணி உங்களோட ஃபேஸை வந்து இது பண்ணியிருப்பீங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட். ஸோ இதை யூஸ் பண்றதுனால நம்மளுக்கு ஸோ யூஸ் பண்ணி பார்த்த மாதிரியும் தெரியும், ரிசல்ட் வந்து நம்மளுக்கு லாபமும் இருக்கு. ரிசல்ட் இதாகுது அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு கெமிக்கல் பேஸ்லையும் அஃபெக்ட் ஆகாத மாதிரி உங்களுக்கு ஸ்கின் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அந்த வகையில சூப்பர் டூப்பர். தென் இது மட்டும் கிடையாது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி முல்தானி மெட்டி அண்ட் இங்க பாருங்க குளியல் பவுடர், சீகக்காய் பவுடர் கூட அப்படியே 100% உங்களுக்கு நேச்சுரலா கொடுத்துட்டு இருக்காங்க. லைக் இந்த குளியல் பவுடர்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நீங்க வந்து பிறந்த குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் போடக்கூடிய ஒரு பியூரிட்டியான குளியல் பவுடர்னு தான் சொல்றாங்க. ஸோ வந்து பிறந்த குழந்தைக்கே கூட நீங்க தாராளமா இந்த குளியல் பவுடரை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் கிடையாது. லைக் நீங்க வந்து தேடி தேடி போய் வாங்கிட்டு இருப்பீங்க இல்லையா, என்ன தெரியுதுங்களா? நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க essential oil. So essential oil வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய பேஸ் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. Like rose essential, turmeric, coffee, lavender அப்படின்னு எல்லா வகையான எசென்ஷியல் இருக்குது. இதை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். லைக் இதுலயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ தேங்காய் எண்ணெயில் போடுறீங்க இல்லை உங்களுக்கு நல்லெண்ணெய் அந்த மாதிரி எந்த எண்ணெயில் அப்ளை பண்றீங்களோ அதில் வந்து 1 to 2 drops மட்டும்தான் விடணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க தாராளமாக இதை வாங்கிக்கலாம். இது வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல தேடி தேடி எது வந்து உண்மையா இருக்கும், நேச்சுரலா இருக்கும் அப்படின்லாம் நம்ம உமன்ஸ்ல நிறைய உமன்ஸ் ஆண்டர்பிரினர்ஸ் நம்ம மதுரையிலே வந்து இந்த சோப் பிஸ்னஸ், ஷாம்பு பிஸ்னஸ்லாம் பண்ணுவீங்களா, அதுக்கு one of the best and full and full natural வந்து நம்ம இறைவியோட இந்த மாதிரி எசென்ஷியல் ஆயில் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது மட்டும் கிடையாது, இங்க ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குங்க. லைக் இதை தாண்டி நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா வளலை பார்க்க போறோம். வளலை பேர் நல்லா இருக்குல்ல. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோப்ஸ் ஐட்டம் தான் நம்ம பார்க்க போறோம். லைக் என்னென்னமோ சோப்ஸ் இருக்குங்க. அவ்வளோ சோப்ஸுமே வந்து கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலா பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பேக்கேஜே பாருங்களேன், இவ்வளோ க்யூட்டா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அழகா வந்து ஒரு பவுச்சில் போட்டு இந்த ஒரு இதில் கொடுத்துட்றாங்க. ஸ்மெல்லு ஒன்று எடுத்து பார்க்குறேன்க்கா. வாவ், சூப்பரா இருக்குது. வேட்பாலை அதே ஸ்மெல் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரலான இது அவங்க தயாரிச்சு உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் ரெட் வைன் இருக்கு. ஏபிசி வழலை சூப்பரா இருக்கும் ஏபிசியோடது. அண்ட் வேட்பாலை இதெல்லாம் ரொம்ப பருக்கள் இதுக்கெல்லாம் வந்து சூப்பரான ஒரு பெனிஃபிட்டான ஒரு சோப்புங்க. ஸோ இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 90 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கு. லைக் இதோட கிராம்ஸ் நான் சொல்லி ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 110 கிராம்ஸ்ல இருந்து உங்களுக்கு இருக்குது. சில இடத்துல வந்து 75 கிராம்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அது வந்து எவ்வளோ ப்ரைஸ்ன்னு பாருங்க. அண்ட் 110 கிராம்ஸே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 90 ருபீஸ்ல ஒன் ஆஃப் the premium குவாலிட்டியில வந்து கிடைச்சிட்டு இருக்கு. நான் அடிக்கடி அழுத்தி சொல்றது காரணம் இதுதான். நம்ம மதுரைக்கு கிடைச்ச உண்மையான வரப்பிரசாதம் நம்ம இறைவி. நான் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ், ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க. நேரடியாகவே வந்து நீங்க பார்த்து அதோட பயன்லாம் கேட்டு அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து இது எல்லாமே உங்களுக்கு வந்து வள்ளலை தான், சோப்பு தாங்க. எவ்வளோ சோப்பு பாருங்க. இந்த ஆட்டுப்பால், goat milk soap, rose petal soaps, and வந்து இங்க பாருங்க வெட்டி வேறு, பைத்த மாவு எல்லாமே, குப்பை மேனி, மேனி துளக்க குப்பை மேனி. இட்ஸ் சூப்பரான ஒரு வாக்கியம். அதுக்கேத்தாப்புல நானுமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பர் டூப்பரான ஒரு இது குப்பை மேனி அண்ட் கற்றாழை எல்லாமே இருக்குங்க. சந்தனம், நலங்கு மாவு, கறித்தூள், உளுந்த வழலை, வேப்பிலை, உருளைக்கிழங்கு, ஜாதிக்காய் அப்படின்னு எல்லா வகையான சோப்ஸுமே வந்து வந்து நம்ம இதுல வந்து ஷாப்ல அவைலபிளா இருக்கு. ஸோ ரெடி டு ஸ்டாக் எப்பவுமே கையில இருந்துட்டே இருக்கும். சரும பிரச்சனைகளை வந்து நீக்கக்கூடிய ஒரு சோப்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அது வந்து மூக்குத்தி பூ வழலை, அதாவது வந்து அந்த நம்ம படை, தேமல் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து உங்களுக்கு நீக்கக்கூடியது. இதுல இன்னொரு ஒரு பெனிஃபிட் என்னன்னா ஒவ்வொரு சோப்ஸ் பக்கத்துலயுமே அதோட பெனிஃபிட்டும் அண்ட் தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ என்ன உங்களுக்கு பிரச்சனையோ டைரக்டா வர்றீங்க, உங்களோட பிரச்சனையை பார்த்து என்ன சோப் நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகும் அண்ட் என்ன மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு கைடன்ஸ் பண்றதுக்கும் உங்களுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ நம்ம இறைவியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு herbal products எல்லாமே இருக்குது. அப்கோர்ஸ் நம்ம வந்து வீட்டு சாமான், அதாவது மளிகைக்கு தேவையானது கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதாவது உங்களுக்கு ஸோ இந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலா, ரசப்பொடி, சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய் பொடி, சூப் பவுடர் அப்படின்னு எல்லா வகையான இதுவுமே இருக்குது. இதுக்கு அந்த கார்லிக், ஸோ கார்லிக் சூப் பவுடர் அப்படின்னு எல்லாமே ஒவ்வொன்றும், தூதுவளை சூப் பவுடர் அப்படின்ட்டு எல்லாமே இருக்கு. இது வந்து ஆவாரம் பூ சூப் பவுடர். ஸோ இதுலயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கோம் என்ன இதுல. ஸோ இது வந்து 26/1 மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்னா 26/6 வரைக்கும் உங்களுக்கு வந்து அவைலபிளா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏகப்பட்டது உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு ரெவில கிடைச்சிட்டு இருக்குங்க. சிக்கன் கபாப் 65ஓட அப்படியே இதை போட்டு மிக்ஸ் பண்ணா மட்டும் போதும். செட்டிநாடு சிக்கன் மசாலா, இது எல்லாமே நம்ம கைப்பட அரைச்சு வீட்டுல நம்ம எப்படி அரைச்சு யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இருக்கும். நீங்க யூஸ் பண்றப்ப உங்களுக்கு தெரியும் அந்த மனம், அந்த சுவை எல்லாமே தெரியும் இல்லையா? அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சலாம். அதனாலதான் நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டிப்பா வந்து இறைவிக்கு டைரக்ட் விசிட் பண்ணிடுங்க. எங்க இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். மதுரை காளவாசல் இருக்கு இல்லைங்களா, குரு தேட்டருக்கும் ஃபாத்திமா காலேஜுக்கும் நடுவுல அந்த ஸ்மார்ட் பஜாருக்கு ஆப்போசிட்ல Theekadhir இருக்கு இல்லைங்களா, அங்கதான் இருக்குது இறைவி. ஸோ கண்டிப்பா நேரடியா விசிட் பண்ணி இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கோங்க. தென் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ஸ் இது என்னன்னு பாத்தீங்கன்னா எஸ், எல்லாருக்குமே தெரிஞ்சு வருது. ஸோ வறுத்த முந்திரி, வறுத்த பாதாம் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கு. இதுல குவான்டிட்டி சூப்பரா இருக்குப்பா, நல்ல ஒரு குவான்டிட்டி. இது வந்து 250 கிராம்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பேக்கேஜிங்குமே சூப்பரா இருக்கு உங்களுக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, மிளகு, பிளாக் பெப்பர் வேற லெவல் ஆக்சுவலி சூப்பரான குவான்டிட்டியில கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பாருங்க, காட்டியானம் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசிலாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இது வந்து நம்மளுக்கு நேச்சுரலா அப்படியே கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். இங்க நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பேக்கேஜிங்க பார்த்தோன்னே எனக்கு உண்மையிலேயே சூப்பரான ஒரு ஐடியா இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம ப்ரெசன்டேஷனுக்குலாம் ரொம்ப அழகா யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஏதாவது வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம், இதுவுமே நம்ம ஹெல்த்தியா வாங்கிட்டு போலாமே, ஏன் முறுக்கு சிப்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போனோம் இல்லையா? ஸோ நீங்க இந்த மாதிரி ரோஸ்டட் இது அண்ட் பாதாம் இந்த மாதிரி நீங்க ப்ரெசன்டேஷனுக்கே வந்து ஒரு வீட்டுக்கு பார்க்க போறோம் அப்படின்னா அவங்களுக்குமே வந்து எப்பவுமே ஞாபகமா இருக்கும், மறக்காம இருக்கும். சரி, நான் இவங்க வாங்கிட்டு வந்தாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இது வந்து organic, full and full organic அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். உங்களோட பேரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ரைட்? இங்க ஸ்கின்க்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா கிடையாது, நம்ம ஹேருக்குமே வந்து அழகுபடுத்தணும் இல்லையா? ஹேருக்குமே வந்து 100% வந்து நீங்க யூஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அத மாதிரி உங்களுக்கு ஒரு நேச்சுரல் ஹேர் ஆயில் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. Full and full herbal hair oil தாங்க. 100 ml உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ப்ரைஸஸ்லாம் பாத்தீங்கன்னா ஸோ 300ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அவ்வளோ ஒரு நேச்சுரல் ஆயில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை நாணம், நேச்சுரல் ஹேர் ஆயில், இந்த மாதிரி ஒரு ஹேர் ஆயில். ஸோ முடி உதிர்வு எல்லாமே குறைச்சிட்டு வளர்ச்சியை ஊக்குவிக்கும், உடல்ல வந்து குளிர்ச்சியா வச்சுக்கும், இளநரையெல்லாம் கண்டிப்பா வந்து தடுக்கக்கூடியது அப்படின்லாம் போட்டிருக்கு. ஸோ ஒவ்வொன்னோட ஒரு பெனிஃபிட்மே வந்து அது பக்கத்துலேயே எழுதியிருக்கனால உங்களுக்கு ஈஸியாக அனலைஸ் பண்ணி உங்களோட என்ன ஃபால்ட்டோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ முந்திரி எண்ணெய், வாவ், இதெல்லாம் வந்து எங்க இருக்குன்னே தெரியாது, வேர்ல்டே ஃபர்ஸ்ட் டைம் போல இங்க நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதுவும் ஹேண்ட்மேட்ல டைரக்டா நம்ம பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ வந்து premium cold pressure cashew oil. So இது ரொம்பவே வந்து நீங்க வந்து ஸ்கின்னுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. சருமத்தை வந்து நல்ல ஈரப்பதமாக்கும், மென்மையா வச்சுக்கும். அப்புறம் வந்து இந்த உச்சந்தலைக்கெல்லாம் இது பண்ணோம்னா ரொம்ப ஒரு நல்ல ஊட்டம் அளிக்கக்கூடியது, லேசா இருக்கக்கூடியது, எல்லா பெனிஃபிட்டுமே இது இருக்கு. ஸோ நீங்க இந்த ஹேருக்கும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபேஸ்க்குமே வந்து கண்டிப்பா இந்த முந்திரி கேஷுவல் ஆயிலா ஃபேஸுக்குமே ரொம்ப அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆயிலை யூஸ் பண்ணி லைக் நம்ம இந்த பேக்லாம் போடுவோம் இல்லையா, அந்த பேக்குமே இதை மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும் ஆக்சுவலி. ஸோ எஸ், என்னதான் நம்ம சாப்பிட்டு மதுரைக்காரவங்களா இருந்தாலும் நம்ம வாயை பல்ல சுத்தம் பண்றது ரொம்ப முக்கியம். அதுவும் ரொம்ப வந்து ஹெர்பலான ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணி பண்றது ரொம்பவே முக்கியம். ஸோ herbal பவுடரும் வந்திருக்கு, உங்களுக்கு வந்து டூத் ப்ரஷ்ஷும் வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து herbal. இதில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணி மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பவுடர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். சில பேர் எங்கள் மம்மிலாம் இப்போ வரைக்குமே வந்து இந்த பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து விரும்பவே மாட்டாங்க. ஸோ அந்த கடுக்காய் பவுடரு அந்த மாதிரி இது பண்ணி தான் வாங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். ஸோ இதெல்லாம் வாங்கி கிஃப்ட் பண்ணா கூட எங்கள் அம்மா ரொம்ப ஹாப்பி படுவாங்க, அந்த லெவலுக்கு இருக்கும். ஸோ வாங்கிடுவோம் இதையும். தென் வந்து உங்களுக்கு கோம்புங்க. ஸோ கோம்பு Most of the people face பண்ற ஒரு ப்ராப்ளம் என்ன தெரியுங்களா? ஹேர் ஃபாலு அண்ட் ஹேர்ல இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைக்கு காரணமே வந்து இந்த சீப்பு மட்டும்தான். இந்த சீப்பவே வந்து ஒரு வீட்டுல ஒரு சீப்பு அத்தனை பேர் யூஸ் பண்ணுவீங்க, அதவே கழுவ கூட மாட்டீங்க. To be frankly sorry, okay. So அதெல்லாம் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் தயவு செய்து வந்து நிறுத்திடுங்க. இப்பவே நிறுத்தினீங்கன்னா உங்க முடி கொட்டுறதும் இப்பயே நின்றும், ஓகேங்களா? ஸோ அந்த வகையில இருக்கக்கூடிய ஒரு சீப்புனா இந்த சீப்பு வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வேப்ப மரத்து கட்டை, ஓகேங்களா? இது வந்து வேப்ப மரத்து கட்டை ப்ளஸ் வந்து வேப்ப மரத்தை ஆயில், அது அந்த எசென்ஷியல்லாம் இது பண்ணி ஊற வச்சு நம்ம பண்ணனால அஃப்கோர்ஸ் டேண்ட்ரஃப் will be ஃபுல்லா வந்து நம்மளுக்கு கியூர்ட் ஆயிடும், டேண்ட்ரஃபே இருக்காத மாதிரி இருக்கும் இந்த சீப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ டீ லவர்ஸ் யார் இருக்கீங்க? ஹிண்டே கொடுத்துட்டு அப்புறம் எதுக்கு மூடி வச்சிருக்கா இல்லையா? எஸ், டீ தூள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். டீ லவர்ஸ் இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு ஒரு 100% வந்து பியூரிட்டியான டீ தூள் வேணும். நம்ம யூஸ் பண்றோம்ல டீ தூள், அது உண்மையான டீ தூளா, டீ பவுடரா? கிடையவே கிடையாது. அது வந்து வேஸ்ட் எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா டீ தூளுமே வந்து அது வேஸ்ட் எக்ஸ்ட்ராக்ட். நானும் குடிப்பேன் அந்த வேஸ்ட் எக்ஸ்ட்ராக்டை, பட் வந்து சொல்லிக்குவோம். ஸோ டீ லவர்ஸ் இருப்பீங்க அப்படின்னா இது வந்து பியூர் 100% வந்து டீ தூள், நேச்சுரலான டீ தூள். கண்டிப்பா யூஸ் பண்ணி பார்ப்போம், நம்மளும் யூஸ் பண்ணி பார்ப்போம். இங்க வந்ததுக்கு அப்புறம் சரி நம்ம உடம்ப பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு கன்சர்ன் எனக்கு வந்திருக்கு. சொல்ல போனா அந்த ப்ரஷ் ஆகட்டும், அந்த நம்ம ஸ்கின் ஆகட்டும், உள்ள இன்டேக் எடுக்கிறது, அந்த ஆயிலாம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்பையும் கொஞ்சம் பார்த்துப்போம் அப்படின்ற ஒரு கன்சர்ன் இப்போதான் எனக்கு வந்திருக்கு. ஏன்னா இவ்வளோ ப்ராடக்ட்ஸை பார்த்துட்டு இவ்வளோ இருக்கு, இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த ஞான உதயம் வரணும் அப்படின்னா கண்டிப்பா இறைவிக்கு வந்து பாருங்க. இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் அதை மிஸ்ஸே பண்ணிட்டு, இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங் ப்ராடக்ட்டுங்க. இது நீங்க பால்ல கூட போட்டு இது பண்ண தேவையில்லை, அந்த டீ தூள் தண்ணியிலேயே போட்டு நம்ம டீ தூள் போட்டு பண்ணோம் இல்லையா? ஸோ கருப்பட்டியெல்லாம் யூஸ் பண்ணுங்க. அந்த சர்க்கரைக்கு பதிலாக அந்த கருப்பட்டியில யூஸ் பண்ணா இன்னும் பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு anti ageing product. Yes. So rosemary இலைங்க, ரோஸ்மேரி எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆன்லைன்ல இது ட்ரெண்டிங் ப்ராடக்ட்னே சொல்லலாம். ஸோ இங்கே நம்ம இறைவியில டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு ரோஸ்மேரி பவுடர். என்னப்பா இது வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொன்னாங்க, இங்க வந்து கோலி சோடா வச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப சந்தேகமா நான் கேட்டேன். கோலி சோடாலையும் நாங்க நேச்சுரல் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்திட்டாங்க. நம்ம சில கோலி சோடாலாம் குடிப்போம், பிரியாணிலாம் சாப்பிட்டு கோலி சோடாலாம் குடிப்போம் இல்லையா? அதுல என்ன இருக்கும் எல்லாருக்கும் தெரியும்ல. ஸோ அதுல வந்து நிறைய அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து அதோட ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். இப்போ ரோஸ் அப்படின்னா அந்த ரோஸோட ஃப்ளேவர் ஆட் பண்றது, அந்த கலர்ஸ் ஆட் பண்றது, அந்த மாதிரி இருக்கும். இதுல எதுலையுமே அந்த கலர், இது கிரீன் பாட்டிலோட கலர்ப்பா, கிரீன் வந்து பாட்டிலோட கலர். ஸோ எதுவுமே வந்து கலர் கிடையாது, எல்லாமே வந்து அதோட ஒரிஜினல். லைக் இப்போ இந்த பன்னீர் அப்படி அந்த பன்னீர் ரோஸ் இருக்குன்னா அந்த பன்னீர் ரோஸ்ல இருக்க எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பியூரிஃபையான கோலி சோடா. ஒன்னு கோலி சோடால ரொம்ப நல்ல ஒரு ப்ராடக்ட்னா இந்த மாதிரி சொல்லுவேன். ஸோ பன்னீர்ல இருக்கு, புதினா. இப்போ புதினா இப்போ குடிக்கணும்னா அந்த ஃப்ளேவர் என்ன இருக்கோ அப்படியே உங்களுக்கு அந்த இதில் ப்ராம்ப்ட்ல கிடச்சிட்டு இருக்கும். ஸோ புதினா, ஜீரகம். ஸோ ஜீரக கோலி சோடாலாம் செம்ம. அண்ட் வெற்றிலை கோலி சோடா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வெற்றிலை கோலி சோடா. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம அவ்வளோ பியூரிஃபையாக கொடுத்துட்டு இருக்கிறது இறைவி. அண்ட் இங்க நம்ம மதுரையில வந்திருக்கு அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நிஜமாவே நான் சொன்ன மாதிரி இங்க இருந்து தான் வந்து நம்ம உடம்ப கொஞ்சம் கன்சர்ன் பண்ணணும், பார்க்கணும் அப்படின்ட்டு நான் இன்னையில இருந்து வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீங்களும் முடிவு எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர் இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் இந்த வீடியோ வந்து பர்சனலி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோங்க. நேரில் பார்த்தாகட்டும், நிறைய ப்ராடக்ட்ஸை பார்த்து ரொம்பவே நான் ஆச்சரியப்பட்டேன். நிறைய திங்ஸ் நான் வாங்கியிருக்கேன். அதுவும் நான் வீடியோ லாஸ்ட்ல எண்ட்ல உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்றேன். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா டைரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. February 1 to February 10 வரைக்குமே வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வீடியோ பார்த்து டேரெக்டாக காமிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸும் கொடுப்பாங்க. ஸோ இன்னொரு ஒரு இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நாங்களும் வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take bye from this is Vijay Manisha. Bye bye. Thank you so much. Thank you so மச்ண்ணா. So எனக்கு பிடிச்ச சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இவ்வளோ ப்ராடக்ட்ஸுமே சத்தியமாக ஒர்த்தபிளான ப்ராடக்ட்ஸஸ். அந்த குளியல் பவுடர், அந்த சோப், ஏபிசி சோப்பு, என்னோட முக்கியமான அந்த ஜெல்லு, இதெல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த எசென்ஷியல் ஆயில் கண்டிப்பாக எங்கள் அன்னைக்கு தேவைப்படும். ஸோ இதெல்லாம் வாங்கியிருக்கேன். கண்டிப்பா வந்து ஒரு சூப்பர் டூப்பரான பர்ச்சேஸ் எனக்கு இங்க முடிஞ்சிருக்கு இறைவியில. So happy. Thank you so much sir. இந்த மாதிரி ஒரு ஹெல்தி அண்ட் natural ப்ராடக்ட்ஸை நம்ம மதுரையில லான்ச் பண்ணதுக்கு ரொம்ப thank you.
நன்றி மேடம். மீண்டும் வருக.
கண்டிப்பா sir, thank you so much.